வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். தனக்கு தண்டனையாக நஞ்சையை கொடுத்தும் தன் நாட்டின் சட்டத்தை மதிப்பதாக கூறினார் மாமேதை கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ் அவர்கள். அதாவது அந்த நாட்டு மக்களை, அந்த நாட்டு இளைஞர்களை தவறாக வழிநடத்தினார் என்ற குற்றம் சுமத்தி அந்த நாட்டு நீதிமன்றம், கிரேக்க நாட்டு நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதிக்கிறது. மரண தண்டனை எப்ப எவ்வாறு விதிக்கிறார்கள் என்றால், அவருக்கு விஷத்தை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறை அடைக்கப்படுகிறார். அழைத்த பிறகு அவருடைய நண்பர்கள் அவர் பார்க்க வரும்பொழுது, நீங்கள் தப்பி போகிறதுக்கு இது வழி இல்லையா என்று நண்பர்களும் அந்த ஜெயில் வார்டன்களும் அவருக்கு துணை புரிவதாக கூறுகிறார்கள். ஆனால் அவர் சாக்ரட்டிஸ் அவர்கள் மறுத்துவிட்டார். ஏனென்றால் தனக்கு தண்டனையாக நஞ்சு கொடுத்திருந்தாலும் என்னுடைய நாட்டின் சட்டத்தை நான் மதிக்கிறேன் என்று அவர் அவரிடம் கூறினார்கள். இதுதான் அந்த நாட்டுக்கு அவர் கொடுக்கிற மரியாதையும் அந்த நாட்டு நாட்டின் மீது கொண்டுள்ள பற்றும். இதுதான் தேசப்பற்றுன்னு சொல்வார்கள். ஆனால் இங்கே இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் இந்த பாரத தேசத்தின் மீது பற்று என்பதே இல்லாத நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள், மாணவர்கள் என்ற பெயரில் சில நக்சல்கள் இருக்கிறார்கள். ஆனால் தேசப்பற்றே இல்லாத ஒருத்தன் பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவன் எந்த அளவிற்கு அவன் பாராளுமன்றத்தில் பேசுகிறான் என்றால், இறந்து போன இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்பாவி பொதுஜனங்களுக்கு இறந்தது தெரியாமல் ஒரே ஒரு குதிரைக்காரன் இறந்து விட்டான், இந்த ராணுவ அதிகாரிகளோ இல்ல போலீஸ் அதிகாரிகளோ பாதுகாப்பு அதிகாரிகளோ யாரும் இறக்கவில்லை, இது சந்தேகத்தை கிளப்புகிறது என்று ஒருத்தர் சொல்றார். ஏன்னா அப்போ ஒரு இராணுவமோ இல்ல பாதுகாப்பு அதிகாரிகளோ இறந்திருந்தால்தான் இது வந்து குற்றமாகும். ஒரு குதிரைக்காரன் இறந்திருந்தால் அவன் குதிரைக்காரன் தான் தியாகியாகவும், இறந்து போன இருபத்தாறு இருபத்தி ஏழு பொதுமக்களும் அவர் குடும்பத்தில் இழந்து வாடும் அவருடைய மனைவியர்கள், குழந்தைகள், பெற்றோர்கள் இவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. பாகிஸ்தான் ராணுவம் இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது என்று இவர்கள் நம்புகிறார்கள். பாகிஸ்தான் ராணுவமோ பாகிஸ்தான் அரசு அதிகாரிகளோ யாரும் அதை சொல்லவில்லை, இவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஜெயித்திருக்க வேண்டும் என்று நினைக்கிற இவர்கள் எப்படி தேசப்பற்றாளர்களாக இருக்க முடியும்? எப்படி இவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து இந்த நாட்டுப்பற்றோடு நடந்து கொள்வார்கள்? ஏன் எதிர்நாட்டு உளவாளிகளாக இருக்கக்கூடாது? தீவிரவாதிகள் மோசமானவர்கள் இவர்கள், சுட்டவனை விட மோசமானவர்கள். டொனால்ட் ட்ரம்ப் வந்து இருபத்தஞ்சு வாட்டி பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு, அங்க ஐந்து விமானம் சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்று. பாகிஸ்தான்காரனே சொல்லவில்லை. இங்க இருக்கிற இங்க இருக்கிற உள்ளே இருக்கிற நாடு உள்நாட்டு உங்களை சொந்தக்காரங்களும் பந்தக்காரங்களும் இருக்கிற தேச விரோதி தேவ தீவிரவாதிகள் அயோக்கிய நாய்கள் தெரியாம இருக்குமா? ஆனால் இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்தி விட்டார்கள், ஐந்து விமானத்தை சுத்தி பாதுகாப்பு விமானத்தை சுட்டி வீழ்த்தி விட்டார்கள் என்று இவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். மோடி அதற்கு மறுதளிக்கவில்லை, மாறாக அமைதி காக்கிறார் என்று சொல்லுகிற சூனாப்பானா வெங்கடேசன் கீழடி அகழ்வாய்வுக்கு சிவகுமார் குடும்பத்துக்கு டூரிஸ்ட் கைடா வேலை செய்கிறார். அமெரிக்க விமானம் அமெரிக்க ஏகாதிபத்தியை எதிர்த்து பேசிய இவர்கள் இன்று அமெரிக்காவுக்கு கூஜா தூக்குகிறார்கள். அவர் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்பின் மூணாவது காலை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூணாவது கால் என்பது பின்குறிப்பு சொல்கிறேன். டொனால்ட் ட்ரம்பின் மூணாவது காலை உருவி கொண்டிருக்கிற இவர்கள் அமெரிக்க ஏகாதிபத்தியை எதிர்த்து அரசியல் செய்த இந்த கம்யூனிச பிற்போக்குவாத நக்சலைட்டுகள், தேச துரோகிகள், மாவோயிஸ்டுகள், தீவிரவாதிகள் இந்த இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுகிறார்கள் என்றால் இவர்கள் நம்பக்கூடியவர்களாக இல்லை. இவர்களை தேர்ந்தெடுத்த மக்கள் வெட்கப்பட வேண்டும். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு குடும்பங்கள் தெருவுக்கு வந்த பிறகு இந்த நாட்டின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்ட பாகிஸ்தானிய பன்றிகளுக்கு சப்போர்ட் செய்யும் இவர்கள் எப்படி இந்த தேசாபிமானிகளாக இருப்பார்கள்? இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். தமிழக பொதுமக்களே, இந்திய பொதுமக்களே, நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர் என்பதை தெரிந்து வாக்களியுங்கள். இவர்கள் தேச விரோதிகளாக இருப்பார்கள். சீனாவுக்கு முட்டுக் கொடுப்பவர்களாகவும் பாகிஸ்தான் முட்டுக் கொடுப்பவர்களாகவும் வெளிநாட்டு சதிகாரர்களுக்கு முட்டுக் கொடுப்பவர்களாக இருக்கிறார்களே தவிர இந்திய மக்களுக்கோ இந்திய இறையாண்மைக்கோ ஆதரவானவர்களோ இந்திய மக்களின் நலனில் அக்கறை கொண்டவர்களாகவோ இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்கள் கையில் ஒருவேளை ஆட்சி போயிருந்தால், ஒருவேளை காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்தால் நமது மக்களின், நம்ம நாட்டு மக்களின் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கும். இவர்கள் இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி வெந்ததை தின்று தின்றுவிட்டு வந்ததையெல்லாம் பேசுவது ஒரு சொல்லுவார்கள். அதுபோல இவர் வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அமெரிக்காவுக்கு போனால் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்றது, சைனாவுக்கு போனால் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்றது, இந்த மாதிரி தேச விரோதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் அயோக்கியர்களுக்கும் ஆதரவாக செயல்படும் இந்த காங்கிரஸ் கம்யூனிச இந்த பிற்போக்குவாத தலித் போர் ஒளிந்து கொண்டிருக்கிற தொல் திருமாவளவன் போன்றவர்கள் ஆபத்தானவர்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். வரும் சட்டமன்ற தேர்தலில் தேச விரோதிகளுக்கு, உலக தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசும் இவர்களை நாம் அப்புறப்படுத்த வேண்டும், புறக்கணிக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.